கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். எஸ் பி மேயர் என்ற ஒரு பிரபல ஊழியக்காரர் தான் மரிக்கப் போகும் என்பதாக தன்னுடைய நண்பர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்திலே, இந்த கடிதம் உங்களுக்கு கிடைக்கும் போது நான் கர்த்தரை சந்திக்க புறப்பட்டு போயிருப்பேன். அதற்கு முன்பதாக என்னை நீங்கள் சந்திக்க முடிந்தால் இந்த உலகத்திலே சந்திக்கலாம். இல்லை என்றாலும் கவலைப்படாதீர்கள். நீங்கள் தேவகுமாரனை விசுவாசித்து அவரை பற்றிக் கொள்வதாய் இருந்தால் நாம் அனைவரும் ஒன்றாக பரலோகத்திலே சந்திப்போம். ஆம், உங்களுக்காக நான் அங்கே காத்துக் கொண்டிருப்பேன். அதுவரை இதற்கு முன்பாக கடந்து சென்ற பரிசுத்தவான்களையும் வேதாகமத்திலே நாம் வாசித்த அநேக தீர்க்கதரிசிகளையும் நான் நேரிலே சந்திப்பேன். அவர்களோடு கர்த்தருடைய சமூகத்திலே ஆராதிப்பேன். நீங்கள் வந்த பிறகு நாம் ஒருமித்து ஆராதிக்கலாம். ஆம், அந்த பரம வாசஸ்தலத்திலே நான் மகிழ்ச்சியோடு இருப்பேன். ஆவலோடு உங்களை எதிர்பார்ப்பேன். கர்த்தரை மட்டும் விட்டு விடாதிருங்கள். என்னை அங்கே கொண்டு சென்றவர் உங்களையும் அங்கே கொண்டு வருவார் என்று எழுதியிருந்தார். நாம் அநேக பரிசுத்தவான்களுக்கு அவர்கள் மரணமடைய போகிறார்கள் என்பதை கூட கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். அவர்கள் அவருடைய சமூகத்தை தரிசிக்க வாஞ்சையோடு அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். இரண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் ஆறு டு எட்டு, நான் இப்பொழுது பானபலியாக வார்க்கப்பட்டு போகிறேன். நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக் கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருள்வார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாக்குதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார். நான் தேகத்தை விட்டு பிரியும் நேரம் வந்தது என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் உணர்ந்து சொல்லுகின்றார். நான் வாழ்க்கையிலே ஒன்றே ஒன்றை பிடித்துக் கொண்டேன், அது விசுவாசம். தேவகுமாரன் மீது வைக்கும் விசுவாசத்தை காத்து கொண்டேன். அதன் காரணமாக எனக்கு நீதியின் கிரீடம் கிடைக்கப் போகிறது. அவரை விசுவாசிக்கிற எல்லாருக்கும் கூட அந்த நீதியின் கிரீடம் உண்டு. எனவே அந்த வெகுமதியை பெறுவதற்காக கர்த்தரை நோக்கி ஓடுங்கள். அவருடைய பிரசன்னமாக்குதலுக்காக காத்திருங்கள். உங்களை பரிசுத்தவான்களாய் காத்துக்கொண்டு கர்த்தருடைய வருகைக்காக காத்திருங்கள் என்று எழுதுகிறார். மரணம் என்ற திரையை கடந்து நித்தியம் என்ற நம்முடைய வாசஸ்தலத்தை நாம் தரித்துக் கொள்ள ஆயத்தமாயிருக்கிறோமா? தேவகுமாரனை விசுவாச அவருடைய நாமத்தினாலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்ற விசுவாசத்தை உடைய எல்லாருக்கும் நித்தியத்திலே இடம் உண்டு. தேவகுமாரன் தரும் நித்திய ஜீவ கிரீடம் உண்டு. அதை பெற ஆயத்தமாய் நாம் காத்திருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.